வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. களம் ரொம்பவே சூடு பிடித்து போயிட்டு இருக்குது. இடியாப்ப சிக்கல்களையும் நம்ம பல இடங்கள்ல பார்க்க முடிகிறது. அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எதிர்கட்சிகள் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் திமுக அலையன்ஸுக்கு சாதகமாவே இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஒரு கட்டத்துல அதிமுக பாஜக அலையன்ஸ் அமைந்ததுக்கு அப்புறமா விஜய் தனித்து நின்னார்னா அவரால் ஜெயிக்க முடியாது, அவருக்கு ஒரு கூட்டணி தேவை அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அந்த யதார்த்தத்தை விஜயும் புரிஞ்சுக்கிட்டாரு. அதிமுகவோட பேசிட்டு இருந்தாரு, அது செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜவ்வா இழுத்துட்டு போயிட்டு இருந்தது. அதற்கப்புறமா வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய கட்சிகள், திமுக அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய congress, விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரியான கட்சிகளோடவும் பேச்சுக்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்றதையும் செய்திகளா வந்துட்டு இருந்தது. ஸோ இந்த நேரத்துல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் வந்துட்டு ஒரு இன்டர்னல் சர்வே ஒன்று எடுத்திருக்கிறாங்க. அதனுடைய ரிப்போர்ட்டை வந்துட்டு தில்லிக்கு அமைச்சிருக்கிறாங்க. தில்லியிலிருந்து களம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஒரு மாற்றம் நிகழும், யார் யாரோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அந்த கட்சியினுடைய ஒரு இன்டர்னல் சர்வே ஒன்று எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுல சொல்லியிருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கான ஆளக்கூடிய கட்சி இருக்கும் பொழுது எதிர்கட்சி, ரெண்டு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சிகள், ஒரே மாதிரியான கருத்துடைய ஒரே மாதிரியான இணக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு எதிர்கட்சிகள் இணைந்தார்கள் அப்படின்னா அங்க ஆளக்கூடிய கட்சியை வீழ்த்திடலாம். அந்த ஒரு ஃபார்முலாவை இங்க வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதிமுக தவெக இவங்க ரெண்டு பேரும் இணைந்தார்கள் அப்படின்னா திமுகவினுடைய ஆட்சியை வீழ்த்திடலாம். மாறா தவெக தனியா தான் போட்டியிடுவாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு சாதகமாவே தான் போய் முடியும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ இதற்கு வந்துட்டு பாஜகவினுடைய தலைமை வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த ஆட்சி திமுகவினுடைய ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணும், அதற்கு எந்த விதமான ஸ்டெப்பையும் எந்த லெவலுக்கு இறங்கி போறதுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ரெடியா இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம செய்திகள்ல பார்க்க முடிகிறது. ஸோ எந்த காம்ப்ரமைஸுக்கும் போறதுக்கு ரெடியா இருக்கிறோம் அப்படின்றத அவங்க சொல்றாங்களா? ஏன்னா ஒரு நேஷனல் பார்ட்டியா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல அவர்களுக்கு நாளைக்கே வெற்றி அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இல்லை அப்படின்ற காரணத்தினால இந்த எலெக்ஷன் இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன்ல பாத்துக்கலாம். அவர்களுக்கு 2029 தான் முக்கியமா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், 2029 அவர்கள் தேர்தலை சந்திக்கும் பொழுது இங்க திமுகவினுடைய ஆட்சி இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா போன தேர்தலில் உத்தரப்பிரதேசத்துல, மகாராஷ்டிரால இந்த மாநிலங்கள் எல்லாம் முழுமையா எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த இரண்டு மாநிலங்களும் கை கொடுக்காம போயிடுச்சு, ரெண்டு பெரிய மாநிலங்கள். ஸோ இதே மாதிரி வரக்கூடிய 2009லயும் அவர்கள் எதிர்பார்த்த மாநிலங்கள் வட மாநிலங்கள் கை கொடுக்கல அப்படின்னா அந்த நேரத்துல தென் மாநிலங்கள்ல சில தொகுதிகள் கிடைத்தது, அங்க கிடைக்காத தொகுதிகளை இங்க பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க. ஸோ அதற்கு எதிர்கட்சி இங்க ஆட்சியில அதிகாரத்துல இல்லாம இருக்கிறது நல்லது. ஸ்டாலின் அவருடைய தலைமையிலான திமுகவினுடைய ஆட்சி இங்க 2029 இருந்ததுன்னா அவர் அவருடைய தலைமையில அவர் ஒரு ஸ்ட்ராங்கான லீடரா இருக்கிறாரு. ஸோ அவருடைய தலைமையில எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை, ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸை என்டிஏவுக்கு எதிராக உருவாக்கக்கூடிய வேலையை அவர் செய்வாரு. ஸோ அதனால அந்த மாதிரியான ஒரு ஆட்சி வேணாம் அப்படிதான் அதே மாதிரியான விஷயங்களை மனதில் வச்சுட்டு தான் டெல்லியில கெஜ்ரிவாலினுடைய அரசாங்கமும் வந்து காலி பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் இங்க வேணாம் அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதற்காக அதிமுக தவெக இணையறதுக்கு பாஜக வெளியில போறதுக்கு கூட ரெடியா இருக்கிறாங்க அப்படின்றதையும் கூட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து பாரதிய ஜனதா கட்சி தனித்து விடப்பட்டது அப்படின்னா மோசமான தோல்வியை சந்திக்கும் அப்படின்றதுனால குட்டி குட்டி அமைப்புகள், குட்டி குட்டி கட்சிகளை நம்மோட சேர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுலையும் இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை கோடவுன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் பலர் இந்த விஷயத்தை கேட்டாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் தான் எடுப்பாங்க. இதுக்குதான் அண்ணாமலையெல்லாம் எடுத்துட்டு புதுசா ஒரு தலைவரை வச்சு புதுசா ஒரு கூட்டணி அமைச்சிங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகளையும் கூட வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த ஒரு முடிவை பார்த்து கேட்பார்கள். ஸோ இதுதான் வந்துட்டு ரீசெண்டான ஒரு ஸ்டாண்டா இருக்குது. இந்த நேரத்துல விஜய் வந்துட்டு நான் தான் முதல்வருங்க, என் தலைமையில தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டையும் பொதுக்குழுல இப்போ எடுத்திருக்கிறாரு. ஆனா வந்துட்டு தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்குது அப்படின்றதுனால அவருடைய ஸ்டாண்ட்லையும் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியும் கூட வந்துட்டு தவெகவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மாதிரியான ஒரு சர்வே ரிப்போர்ட் அப்படின்றது இன்னும் அவர்கள் ஜெயிக்க போறவங்க எடுக்கக்கூடிய வேலையை விட யாரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க நிறைய வேலை செய்வாங்க போல இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் பார்க்க தோணுது. பாரதிய ஜனதா கட்சி என்ன மாதிரியான ஒரு மூவை எடுக்க போறாங்க? ஸோ ஒருவேளை அவங்க வெளில போயிட்டாங்க அப்படின்னா அதிமுக தவெக இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா விஜய் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர்களோட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட்லையும் இருந்தாரு. ஆனா சில கருத்து கணிப்பு முடிவுகள் வரும் பொழுது நீங்க உட்கார்ந்துகிட்டே 150 தொகுதிகளுக்கு மேல ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான சில கருத்து கணிப்பு முடிவுகள் வந்ததுனால விஜய் தான் தனியாவே ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கிறாரு. ஸோ இந்த எண்ணம் எவ்வளவு நாளைக்கு அவரை எடுத்துட்டு போக போகுது? அதிமுகவும் விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க தவெகவை. ஸோ அதுல மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? பாஜக இந்த மாதிரியான ஒரு சர்வே முடிவை அடுத்து அவர்களினுடைய ஸ்டெப் என்ன மாதிரி இருக்கும்? இது பாஜகவினரை கண்டிப்பாக சோர்வடைய செய்யும் அப்படின்றதுலையும் ஒரு ஏமாற்றத்துக்கு தள்ளும் அப்படின்றதும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரியான நகர்வுகள் நடக்க போகுது தமிழக அரசியல்ல வரக்கூடிய மாதங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.